இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலும் அன்னையின் நாமத்திலும் நண்பான வாழ்த்துக்களும் ஜெபங்களும். பிரியமானவர்களே, மரியாளின் விசுவாசத்தை பற்றி ஏற்கனவே நாம் உரையாடி இருக்கிறோம். இந்த உரையிலே மரியாளின் விசுவாசத்தையும் அபிரகாமின் விசுவாசத்தையும் ஒப்பிட்டு மரியாள் எப்படி விசுவாசத்தில் உயர்ந்தவள் என்று என்று பகுத்து காட்ட ஆசைப்படுகிறேன். abraham என்ற பெயரை கேட்டவுடனே நம் நினைவுக்கு முதலில் வருவது அவரது விசுவாசமே. இஸ்ராயேல் மக்களின் குல முதல்வரான abraham நாடோடி இனமான எமோரிய இனத்தைச் சார்ந்தவர். தமது சொந்த நாட்டை விட்டு புறப்பட்டு போன அவருக்கு அவருடைய நூறாவது வயதில் ஆண்டவரின் வாக்களித்த Isaac என்னும் மகன் பிறக்கிறான். abraham வாழ்ந்தது மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாகும். எனவே குல முதல்வரான அபிரகாமின் மீது இஸ்ராயேல் மக்களுக்கு மரியாதையும் தாம் அபிரகாமின் வழிவந்தோர் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமையும் இருந்தது. அபிரகாமின் உயர்வு பழைய ஏற்பாட்டின் பல்வேறு நூல்களில் அடிக்கோடிட்டு காட்டப்படுகிறது. ஏறக்குறைய அறுபத்தி மூன்று முறை பழைய ஏற்பாட்டில் அபிரகாமின் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. யாவே கடவுளும் தம்மை அபிரகாமின் கடவுள் என்று பல்வேறு இடங்களில் வெளிக்காட்டுகிறார். உதாரணமாக விடுதலை பயண நூலில் மூன்றாவது வசனம், மூன்றாவது அதிகாரம், ஆறாவது வசனம், பதினைந்தாம் வசனம், பதினாறாம் வசனம், நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இந்த இடங்களிலெல்லாம் கடவுள் தம்மை அபிரகாமின் கடவுள் என்று வெளிப்படுத்துகிறார். புதிய ஏற்பாட்டு நூல்களில் மோ மோசேக்கு அடுத்ததாக அபிரகாமின் பெயர்தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இத்தனை முறை அபிரகாமின் பெயர் விவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அது எதை காட்டுகிறது என்றால், யூதர்களும் யூத மரபும் அபிரகாமுக்கு தந்திருந்த பெருமையையும் மாண்பையும் உயர்ந்த இடத்தையும் தெளிவுபடுத்துகிறது.
லூக்கா நற்செய்தியின் தொடக்கத்திலேயே ஆவியானவரால் நிரப்பப்பட்ட மரியாளும் சக்கரியாவும் கடவுள் அபிரகாமுக்கு அளித்த வாக்குறுதியை தலைமுறைகள் பல கடந்து இயேசுவின் பிறப்பில் நிறைவேறுவதை சுட்டிக்காட்டுகின்றனர். தொடக்க நூல் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவளுக்கு ஆசி வழங்குவேன், அவள் வழியாக உனக்கு ஒரு மகனையும் தருவேன். அவளுக்கு நான் ஆசி வழங்க அவள் வழியாக நாடுகள் தோன்றும், மக்களினங்களுக்கு அரசர்களும் அவளிடமிருந்து உதிப்பார்கள் என்றார். இந்த வாக்குறுதி மரியாளில் நிறைவேறுகிறது என்று லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஐந்து வசனங்களிலும் எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூன்று வசனங்களிலும் நிறைவேறுவதாக நாம் வாசிக்கிறோம். யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரத்தில் யூதர்கள் தாங்கள் அபிரகாமின் வழி மரபினர் என்று பெருமை கொள்வதை பார்க்கிறோம். இயேசுவும் அபிரகாமை விட தாம் பெரியவர் எனவும் abraham தனது நாளை காட்சியில் கண்டு களி கூர்ந்ததாகவும் சுட்டிக்காட்டுகிறார். அபிரகாமின் விசுவாசத்தை புகழ்ந்த இயேசு யூதர்களை கண்டனம் செய்யும் வகையில், நீங்கள் அபிரகாமின் பிள்ளைகள் என்றால் அபிரகாமை போல் விசுவசித்திருப்பீர்கள், நீங்கள் என்னை விசுவசிப்பதில்லை, எனவே நீங்கள் அலகையின் பிள்ளைகள் என்று யூதர்களை சாடுவதையும் யோவான் தனது நற்செய்தி எட்டாம் அதிகாரத்திலே குறிப்பிடுகிறார். மேலும் பதினெட்டு ஆண்டுகளாக பேய் பிடித்து உடல் நலம் குன்றிய கூன் விழுந்த ஒரு பெண்ணை இவள் அபிரகாமின் மகள் என்று இயேசு லூக்கா நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே கூறுகிறார். காரணம், அபிரகாமின் மகள் என்று இயேசு அந்த பெண்ணை அழைப்பதற்கு காரணம் அவளும் அபிரகாமை போல விசுவசித்தாள் என்பதாகும். அது மட்டுமல்லாமல் பணக்காரனும் லாசரும் என்ற உவமையில் இறந்த லாசர் அபிரகாமின் மடியில் அமர்ந்திருப்பதாக இயேசு தன்னுடைய உவமையிலும் அபிரகாமை குறிப்பிட்டு பேசுகிறார். நற்செய்தியை தொடர்ந்து புனித பவுல் தன்னுடைய திருமுகங்களிலே அபிரகாமின் விசுவாசம் அவரை இறைவனுக்கு ஏற்றவராக்கியது என்றும், நாம் இயேசுவில் விசுவாசம் கொண்டால் நாமும் அபிரகாமின் பிள்ளைகளாவோம் என்றும் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே கூறுகிறார். மேலும் விசுவாசிகள் Isaac ஐ போல் வாக்குறுதியால் பிறந்தவர்கள். ஊனியல்பின் வழியாய் வழிமரபினராய் தோன்றிய யூதர்களை விட விசுவாசிகள் மேலானவர்கள் என்றும் புனித பவுலடிகளார் கூறுகிறார். யாக்கோபு தமது திருமுகத்திலே ஆபிரகாமின் விசுவாசம் செயல்களில் வெளி வெளிப்பட்ட ஆழமான விசுவாசம் என்று தன்னுடைய திருமுகத்திலே இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு மற்றும் இருபத்தி ரெண்டு வசனங்களில் கூறுகிறார். இவ்வாறு விவிலியம் முழுவதும் விசுவாசத்தின் எடுத்துக்காட்டாய் விவரித்து காட்டப்படும் ஆபிரகாமுக்கும் அன்னை மரியாளுக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை உண்டு. அது அன்னை மரியாள் ஆண்டவர் மேல் கொண்டிருந்த அசைக்க முடியாத விசுவாசம். ஆபிரகாமை விட விஞ்சிய விசுவாசம் மரியாள் இறைவன்பால் கொண்டிருந்தார் என்று கூறலாம். இனிமேல் ஆபிரகாமுக்கும் மரியாளுக்கும் உள்ள மற்ற ஒற்றுமைகளை பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டிலே இயேசுவுக்கு பல்வேறு அடைமொழிகள் கொடுக்கப்படுகின்றன. பல்வேறு இடங்களில் புதிய மோய்சனாக, புதிய ஆதாமாக, புதிய ஈசாக்காக, புதிய யாக்கோபாக மறைமுகமாக சுட்டிக்காட்டப்படும் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஒரு முறை கூட புதிய ஆபிரகாமாக சுட்டிக்காட்டப்படவில்லை, சித்தரிக்கப்படவில்லை. புதிய Isaac என்று இயேசுவை நாம் அழைக்கலாம். காரணம், எவ்வாறு Isaac விறகு கட்டை சுமந்து கொண்டு தம் தந்தையாகிய ஆபிரகாமோடு கொலைக்களத்திற்கு, மரணத்திற்கு நடந்து சென்றாரோ, அதே போல இயேசுவும் தன்னுடைய மரண படுக்கையான சிலுவையை சுமந்து கொண்டு கல்வாரிக்கு நடந்து சென்றார். எனவே இயேசுவை புதிய Isaac என்று அழைக்கலாம். ஆனால் விசுவாசத்தில் சிறந்து விளங்கிய abraham மரியாளின் முன்னோடியாக நிற்கிறார் என்று கூறலாம். abraham விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்பட அவர் செய்த இரண்டு செயல்களே முக்கிய காரணங்களாகும். முதல் செயல், தமது நூறாவது வயதில் குழந்தை பெற்றெடுக்கும் ஆற்றலோ வாய்ப்போ தனக்கோ தன் மனைவியான சாராவுக்கோ முற்றிலும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையிலும் தமக்கு ஒரு மகன் பிறப்பான் என்று நம்பினார். இரண்டாவது, Isaac வழியாக வானத்து விண்மீன்களைப் போல தமக்கு சந்ததியினர் பிறக்கப் போகிறார்கள் என்ற ஆண்டவரிடமிருந்து அவர் வாக்குறுதி பெற்ற போதிலும் கடவுள் Isaac ஐ தனக்காக பலியிட கேட்கும் பொழுது abraham தயங்கவில்லை. அவரால் எதுவும் முடியும் என்று விசுவசித்தார். அதுபோலவே மரியாளும் வானதூதர் உனக்கு ஒரு மகன் பிறப்பான் என்ற செய்தியை கேட்டு தான் கன்னியாக இருந்தாலும் கணவனை அறியாதிருந்தாலும் இந்த வார்த்தை நடக்கும், தானும் கன்னியாக இருந்து கொண்டே ஒரு குழந்தையை பெற்றெடுப்போம் என்று நம்பினாள். கடவுளின் வார்த்தையை ஐயப்பட்ட சாராளின் வார்த்தையை கேட்டு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கூறிய அதே வார்த்தைகள் மரியாளுக்கும் கூறப்படுகிறது. கடவுளால் ஆகாதது எதுவுமில்லை. லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் கூறப்படும் இதே வசனம்தான் தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலும் சாராவுக்கு கூறப்படுகிறது. கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. அதுபோலவே இயேசுவை பலியாக்க மரியாள் தயங்கவில்லை. எவ்வாறு Isaac கை பலியிட abraham தயங்கவில்லையோ அதே போல மரியாளும் இயேசுவை பலியிட தயங்கவில்லை. abraham தம் மகன் Isaac கோடு மோரியா மலைக்கு நடந்து சென்றது போல அன்னை மரியாளும் இயேசுவும் கல்வாரி மலை நோக்கி மரண ஊர்வலம் செல்கின்றனர். அவர் பெரியவராயிருப்பார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இயேசுவோ அவமானப்படுத்தப்பட்டார், இகழப்பட்டார். அவர் யாக்கோபின் குலத்தின் மீது என்றென்றும் அரசாள்வார் என்று அவரை குறித்து, இயேசுவை குறித்து சொல்லப்பட்டது. ஆனால் இயேசுவோ சிலுவையில் அறையப்பட்டார். மரியாள் இறுதி வரை விசுவசித்தாள். இந்த நிலை மாறும் என்று நம்பினாள். இயேசு கைது செய்யப்பட்ட பின் புதுமைகள் நடக்குமோ என்று எதிர்பார்த்தாள். பிலாத்துவின் முன் விசாரிக்கப்பட்ட பின் இயேசு விடுதலை ஆவாரோ தாள். இயேசுவுக்கு மரண தீர்ப்பு கொடுக்கும் முன் இயேசு புதுமை செய்வாரோ என்று எதிர்பார்த்தாள். முதல் ஆணி இயேசுவின் கைகளை துளைக்கும் வரை ஏதாவது மாற்றம் நடக்குமோ என்று வேண்டினாள். எதுவும் நடக்கவில்லை. எல்லாம் நிறைவேறிற்று என்று இயேசுதான் உயிரை விட்டார். ஆனால் மரியாள் இயேசு இறந்த பின்னும் விசுவசித்தாள். எதை விசுவசித்தாள்? அவரது அரசுக்கு முடிவீராது என்று விசுவசித்தாள். அவர் மீண்டும் வருவார் என்று விசுவசித்தாள். இறைவன் இறக்க மாட்டார் என்று விசுவசித்தாள். மரணம் அவரை தன் பிடியிலே வைத்திருக்க இயலாது என்று விசுவசித்தாள். எனவேதான் மரியாளின் விசுவாசம் மேலோங்கி நிற்கிறது என்று நாம் கூறுகிறோம். ஆண்டவர் ஆபிரகாமிடம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக மரியாளிடம் எதிர்பார்த்தார். Isaac கை கொல்வதற்கு abraham கத்தியை உயர்த்திய போது ஆண்டவர் தடுத்து Isaac கின் உயிரை காத்தார். ஆனால் கல்வாரியில் இயேசுவின் மரணம் தடுக்கப்படவில்லை.
ஆபிரகாமின் தலைக்கு மேல் உயர்த்தப்பட்ட கத்தி ஆபிரகாமின் கையிலிருந்து உருவப்பட்டது வானதூதரால். பிள்ளைக்கு தீங்கு எதுவும் இழைக்காதே என்று ஆண்டவர் கூறினார். ஆனால் கல்வாரியில் உன் உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சொன்ன சீமோனின் வாக்கு நிறைவேறியது. இயேசு சிலுவையில் இறந்தபோது, இயேசுவின் இதயம் ஈட்டியால் குத்தி துளைக்கப்பட்ட போது மரியாளின் இதயமும் ஈட்டியால் குத்தி துளைக்கப்பட்டது. இயேசு இறந்தபோது மரியாளும் தெய்வீக ஒரு மறைபொருளான விதத்தில் இறந்தே போனாள். ஆனாலும் அவள் விசுவாசம் தளர்ந்து விடவில்லை. மரணம் முடிவென்று தெரிந்தும் அவள் உயிர்ப்புக்காக காத்திருந்தாள். எனவேதான் மார்க் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் முதலாம் இரண்டாம் வசனங்களில் இயேசுவின் உடலுக்கு, அடக்கம் செய்யப்பட்ட இயேசுவின் உடலுக்கு தைலம் பூசச் சென்ற பெண்களின் கூட்டத்தில் மரியாளின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. காரணம், மரியாள் இயேசுவின் உயிர்ப்பை நம்பினாள், விசுவசித்தாள். எனவேதான் அந்த பெண்களின் கூட்டத்தோடு சேர்ந்து தானும் தைலம் பூச போகவில்லை. உயிரோடு இருப்பவரை இறந்தோரிடையே தேடுவார் இருப்பாரோ? மேலும் மரியாளின் விசுவாசம் ஆபிரகாமின் விசுவாசத்தை விட ஒரு படி உயர்ந்தது என்று கூறலாம். வயது முதிர்ந்த தம்பதிகள் குழந்தை பேறு பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு கன்னியானவள் குழந்தை பெற வாய்ப்பு இருக்கிறதா? மாண்டவர் மீண்டும் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? மரியாள் இது இரண்டையும் நம்பினாள். கடவுளால் ஆகாதது எதுவுமில்லை என்று ஆழ்ந்து நம்பினாள். கடைசியாக இறையேசு அன்பார்ந்தவர்களே, abraham செய்த செயல்களுக்காய் விவிலியமே அவரை விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கிறது. உரோமையர் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே abraham விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவரிலும் மேலான விசுவாசம் கொண்டிருந்த மரியாளை நாம் விசுவாசத்தின் தாய் என்று அழைக்க என்ன தடை இருக்கிறது? abraham உயிரோடு வாழ்ந்தபோது அல்ல, இறந்த பின்புதான் அவரது விசுவாசத்தை உலகம் அறிந்தது, விசுவாசத்தின் தந்தை என்று அழைத்தது. நாமும் அதுபோல கன்னி மரியாள் விண்ணகம் சென்ற இந்த காலத்திலே அவரை விசுவாசத்தின் தாய் என்று ஐயமின்றி அழைக்கலாம். விசுவாசிகளின் தாய் என்ற அடைமொழி திருச்சபை மரியாளுக்கு தந்த ஒரு அடைமொழி. ஆபிரகாமுக்கு தரப்பட்ட இந்த அடைமொழி விவிலியத்திலே காண கிடப்பதால் அதை யாரும் எதிர்த்து பேசுவதில்லை.
அவருக்கும் மேலான அசையாத விசுவாசம் கொண்டிருந்த மரியாளை, அதுவும் விவிலியத்தின் வழியாகவே அந்த உண்மையை அறிந்து கொண்ட திருச்சபை அவளை விசுவாசத்தின் தாய் என்று அறிக்கையிடும் போது நாமும் மரியாளை விசுவாசத்தின் தாய் என்று அழைக்கலாம். விசுவாசத்தின் தாய் என்று அழைப்பதோடு நின்று விடாமல் அவளது விசுவாசத்தை நம் அன்றாட வாழ்வில் வாழ்ந்து காட்டவும் ஜெபிக்கலாம். மரியாள் நம் உள்ளத்தில் உறங்கிக் கிடக்கும் விசுவாசத்தை தூண்டி எழுப்பும் தூண்டுகோலாக இறைவனிடம் நம்மை கொண்டு சேர்ப்பாள். ஆமென். அனைவரும் ஒரு நிமிடம் கண்களை மூடி என்னோடு செபியுங்கள். எல்லாம் வல்ல தந்தையே, எங்களோடு என்றும் வாழ்பவரே, நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உம்முடைய அருளால்தான். உம்முடைய பராமரிப்பின்றி எந்த காரியமும் எங்கள் வாழ்க்கையில் நடந்தேறாது. விசுவசிப்பவனுக்கு எல்லாம் கூடும் என்றும் திருமகன் இயேசு சொல்லியிருக்கிறார். விசுவாசம் இருந்தால் எல்லா அற்புதங்களும் நடக்கும். ஆபிரகாமைப் போல தந்தையே, உம் விருப்பத்திற்கு ஏற்ப நாங்களும் நடக்க வேண்டும். பெரிய பெரிய இழப்புகளெல்லாம் வருகின்றன என்றாலும், துன்ப துயரங்கள் என்னை சூழ்ந்து நிற்கின்றன என்றாலும், எங்களுடைய விசுவாசம், என்னுடைய விசுவாசம் தளர்ந்து விடாமல் இருக்க வேண்டும். ஆபிரகாமின் விசுவாசத்தை போல, யோபுவின் விசுவாசத்தை போல, அன்னை மரியாளின் விசுவாசத்தை போல எதுவுமே நடக்க முடியாத சூழ்நிலைகளிலும் நீர் கண்ணின் மணியை போல எங்களை காத்து வழிநடத்தும் நீர் எங்களை பாதுகாக்கவும் எங்களை விடுவிக்கவும் எங்களோடு இருக்கிறீர். நீர் இம்மானுவேல் என்று பெயர் கொண்ட கடவுள் என்று நாங்கள் உம்மேல் கொண்டுள்ள விசுவாசத்தை ஆழப்படுத்தும். ஆண்டவரே, எங்கள் வாழ்வின் இறுதி மூச்சு வரை உம் பாதத்திலே ஒப்படைக்கிறோம். நாங்கள் திருமுழுக்கிலே பெற்றுக்கொண்ட இந்த விசுவாசம் எங்கள் மூச்சின் எங்கள் வாழ்வின் கடைசி மூச்சு வரை அணைந்து விடாமல் இருக்க உமது ஆவியானவரை பரிசுத்த துணையாளராக இம்மேல் பொழிந்தருளும். அவர் எங்களுக்கு விசுவாசத்தில் திடத்தையும் துன்பத்தில் ஆறுதலையும் மன வலிமையையும் தந்தருள்வாராக. ஆமீன். எல்லாம் வல்ல இறைவன் பிதாசுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் தம் திருமகன் இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.